யானை காட்டுக்கு ராஜா என்னன்னு கேட்டா எல்லாரும் சிங்கத்தை தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த சிங்கமே கிட்ட நெருங்க முடியாத உண்மையான ராஜா யானை தான். யானை காட்டோட விவசாயின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட யானை எப்படி உருவாச்சு, அதோட உடல் அமைப்பு, குணம், அது எப்படி மனிதன் கூட பழகுது, அதுக்கு ஏன் மதம் பிடிக்குதுன்னு யானையை பத்தி ஆச்சரியமான ஐம்பது தகவல்களை தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Welcome to Crane Times.
Information is wealth.
யானை புரோபோசைடன்னு ஒரு உயிரினத்திலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு பிரிஞ்சு வந்தது. இந்த உயிரினம் அறுபது மில்லியன் வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்திருக்கு. அப்போ அதுக்கு தும்பிக்கை எல்லாம் கிடையாது. அதோட ஆரம்பகால மூதாதைய விலங்கு பெருச்சாலி மாதிரி தான் இருக்கும். அஞ்சு கிலோ எடையில தான் இருந்திருக்கு. இதிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு சுமார் முப்பது மில்லியன் வருஷத்துக்கு முன்னால உலகம் முழுக்க பல உயிரினங்கள் தோன்றி இருக்கு. மாமுத் யானையும் அதுல இருந்து தான் வந்தது. மாமுத் யானை பார்க்க இப்போ உள்ள யானை மாதிரியே இருந்தாலும் இந்த யானைக்கும் அதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும். உலகம் முழுக்க இப்போதைக்கு மூணு விதமான யானைகள் தான் மிச்சம் இருக்கு. ஆசிய யானை, ஆப்பிரிக்க காட்டு யானை, ஆப்பிரிக்க சமவெளி யானை. இதுல நம்ம ஊர்ல உள்ள யானையெல்லாம் ஆசிய யானை. இந்த மூணு யானையில ஆப்பிரிக்க சவானா யானை தான் உருவத்துல பெருசு. நிலவாழ் உயிரினங்கள்லயே பெரிய உயிரினமும் இதுதான். சவானா யானைக்கு தலைக்கு அடுத்து முதுகு பக்கம் ஒரு குழி இருக்கும். அதோட காது ஆப்பிரிக்க கண்டத்தோட மேப் மாதிரியே இருக்கும். சவானா யானைக்கும் ஆண் யானை பெண் யானை ரெண்டுக்குமே பெரிய தந்தம் இருக்கும். ஆப்பிரிக்க காட்டு யானை இது சவானா யானையோட உருவத்துல கொஞ்சம் சின்னதா இருக்கும். இதோட முதுகு மேடு பள்ளம் இல்லாம சமமா இருக்கும். இது பெரும்பாலும் பூமத்திய ரேகையை ஒட்டி உள்ள காடுகள்ல தான் அதிகமா வாழும். ஆசிய யானை இதுக்கு காது சின்னதா இருக்கும், முதுகு கொஞ்சம் மேடா இருக்கும். ஆசிய யானையிலேயே இலங்கை, இந்தியா, சுமத்ரா யானைன்னு மூணு டைப் இருக்கு. இந்த ஆசிய யானையில ஆண் யானைக்கு மட்டும்தான் தந்தம் இருக்கும். பெண் யானைக்கு பெரும்பாலும் தந்தம் இருக்காது. பூமியிலேயே பெரிய மூளை உள்ள விலங்குன்னா அது திமிங்கலம் தான். திமிங்கலத்துக்கு அடுத்தது நிலத்துல வாழக்கூடிய விலங்குகள்ல பெரிய மூளை உள்ள விலங்கு யானை. யானையோட மூளை கிட்டத்தட்ட நாலு கிலோ எழுநூறு கிராம் வரைக்கும் இருக்கும். இது மனித மூளையை விட மூணு மடங்கு பெருசு. மனிதனுக்கு அடுத்தபடியா புத்திசாலி விலங்குன்னா அது டால்பின் தான். டால்பினுக்கும் அடுத்த புத்திசாலி யானை. டால்பின் மாதிரியே கண்ணாடியை காமிச்சா அதுல பிரதிபலிக்கிற உருவம் தன்னோட உருவம் தான்னு கரெக்டா புரிஞ்சுக்கும். ஆப்பிரிக்க யானையோட தும்பிக்கையில ரெண்டு உதடு இருக்கும். ஆனா ஆசிய யானைக்கு ஒரே ஒரு உதடு தான் மேல் பக்கமா இருக்கும். ஆப்பிரிக்க யானையோட முன்னங்கால்ல அஞ்சு நகமும் பின்னங்கால்ல மூணு நகமும் இருக்கும். ஆசிய யானைக்கு முன்னங்கால்ல அஞ்சு நகமும் பின்னங்கால்ல நாலு நகமும் இருக்கும். ஆசிய யானைக்கு நெத்தி நல்லா புடைச்சி ரெண்டு மேடா இருக்கும். ஆனா ஆப்பிரிக்க யானைக்கு நெத்தி மேடு பள்ளம் இல்லாம சமமா இருக்கும். நிலத்துல வாழக்கூடிய விலங்குகள்ல மனிதனுக்கு அடுத்து அதிக நாட்கள் வாழக்கூடிய விலங்குன்னா அது யானை தான். காட்டு யானை எழுபது வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். மனித பராமரிப்புல உள்ள யானை எண்பது வயசு வரைக்கும் சராசரியா வாழும். பதிவின்படி மனிதனால வளர்க்கப்பட்ட ஒரு யானை எண்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கு. இதுதான் அதிக நாட்கள் வாழ்ந்த யானையா கருதப்படுது.
யானைக்கு ரொம்ப பிடிச்ச உணவுன்னா அது கரும்பு, மூங்கில் தான். யானை ஒரு தாவர உண்ணி. இது ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் வரைக்கும் சாப்பிடும். நூத்தி நாற்பதுலேருந்து இருநூத்தி எழுபது கிலோ உணவு சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா இதோட செரிமான அமைப்பு ரொம்ப மந்தமா இருக்கும். யானை சாப்பிட்ற சாப்பாட்டுல நாற்பது சதவீதம் தான் செரிக்கும். மிச்சம் இருக்கிற சாப்பாடுலாம் செரிக்காம அப்படியே வெளியேறிடும். யானையோட சாணத்தை பார்த்தீங்கன்னா புரியும். பெரும்பாலும் செரிக்காத இலை தழை தான் அதுல இருக்கும். யானையோட தோல் ரெண்டரை சென்டிமீட்டர்லேருந்து மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் மொத்தமாக இருக்கும். இவ்வளவு தடிமனான தோலா இருந்தாலும் பஞ்சு மாதிரி மிருதுவான தோலைத்தான் இதுக்கு இருக்கு. தோல்ல அதிகப்படியான நரம்புகள் இருக்கும். அதனால கொசுவால கூட ஈஸியா கடிச்சு ரத்தம் குடிக்க முடியும். யானையோட தோல் மட்டுமே ஒரு டன் வரைக்கும் எடை இருக்கும். யானையோட தோல் ரொம்பவே சென்சிட்டிவ். அதிகமான நரம்பு இருக்கிறதுனால சின்ன தொடுதலை கூட அதனால உணர முடியும். யானை தன்னோட காதை ஆட்டிக்கிட்டே இருக்கும். இது எதுக்குன்னா தன்னோட ரத்தத்தை குளிர்விக்க, உடம்போட வெப்பநிலையை சீரா வச்சிக்க அதோட காதையும் பயன்படுத்தும். யானையோட காதுல நரம்புகள் நிறைய இருக்கு. அதுல ரத்தம் பாயும்போது அதை காத்துல அசைச்சு வெளி காத்தோட வெப்பநிலைக்கு ஏத்த மாதிரி சீரா வச்சுக்கும். யானையோட தோல்ல அதிகப்படியான சுருக்கம் இருக்கும். இந்த சுருக்கத்தை பயன்படுத்தியும் தன்னோட உடல் வெப்பநிலையை சீரா வச்சிக்க முடியும். யானை மண் சேருன்னு உடம்புல பூசும்போது அந்த தூசு மண் எல்லாம் தோலோட சுருக்கத்துக்கு இடையில நல்லா தங்கி ரொம்ப நேரம் வரைக்கும் உடல் வெப்பத்தை சீரா வச்சிக்க உதவும். இதே போல யானை குளிச்சாலும் அந்த சுருக்கத்துல ஈரப்பதத்தை தக்க வச்சு ரொம்ப நேரம் வரைக்கும் குளிர்ச்சியா வச்சிக்க உதவும். யானைக்கு அதிகப்படியான ஞாபக சக்தி உண்டு. பல வருஷத்துக்கு முன்னால போன பாதையை கூட சரியா ஞாபகம் வச்சுக்கும். சாப்பாடு எங்கெங்க கிடைக்கும், தண்ணி எங்க இருக்குதுன்னு சரியா ஞாபகம் வச்சு தன்னோட கூட்டத்தை அழைச்சிக்கிட்டு போகும். வறட்சி காலத்தையும் சரியா ஞாபகம் வச்சு செழிப்பான இடத்துக்கு நகர்ந்து போகும். யானையால முப்பது பேர் வரைக்கும் ஞாபகம் வச்சுக்க முடியும். கூட்டத்துல ஒருத்தரை சுட்டி காட்டினா நம்ம யாரை சுட்டி காட்டுறோம்னு தெளிவா புரிஞ்சுக்கும். பழகுனவங்க அறிமுகம் இல்லாத புது மனிதர்கள்னு பிரிச்சு பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கும். யானையோட தும்பிக்கையில எலும்பு கிடையாது. அதுக்கு பதிலா நாற்பதாயிரம் தசைகள் இருக்கு. மனிதனோட மொத்த உடம்புலயே அறுநூறு தசைகள் தான் இருக்கும். தும்பிக்கைய எல்லா பக்கமும் வளைக்க முடியும். சின்ன வேர்க்கடலையை கூட உடைச்சி சாப்பிட முடியும். பெரிய மரத்தை உடைக்கவும் அதால முடியும். யானையோட மூக்கு தான் நீண்டு தும்பிக்கையா இருக்கு. யானைக்கு மட்டுமில்ல, சில வகையான விலங்குகளுக்கும் இதே போல நீண்ட மூக்கு இருக்கு. இருந்தாலும் யானையோட தும்பிக்கை மாதிரி வேற எந்த உயிரினத்துக்குமே அதோட மூக்கு பயனுள்ளதா இருக்காது. யானையோட கடவாய் பல்லு தான் அதோட தந்தம். தந்தம் பத்து அடி நீளம் வரைக்கும் வளரும். அதோட வெயிட் கிட்டத்தட்ட ஒரு மனிதனோட எடைக்கு சமம். அதோட ஒவ்வொரு தந்தமும் தொண்ணூறு கிலோ வரைக்கும் எடை இருக்கும்.
யானையோட கழுத்து குட்டையா இருக்கும். அதனால அதோட தும்பிக்கை அதுக்கு ரொம்பவே முக்கியம். வேற விலங்குகள் தாக்க வந்தா தும்பிக்கையை தான் தடுக்க பயன்படுத்தும். தண்ணி குடிக்க, மூச்சு விட, உணவை எடுத்து சாப்பிடன்னு எல்லாத்துக்குமே தும்பிக்கை அவசியம். ஆப்பிரிக்க யானையை விட ஆசிய யானைக்கு உடம்புல அதிகமான முடி இருக்கும். அதை விட அழிஞ்சு போன மாமுத் யானைக்கு உடல் முழுக்க நீளமான முடி இருக்கும். ஒவ்வொரு முடியும் மூணு அடி நீளம் வரைக்கும் இருக்கும். புதுசா பிறந்த குட்டி யானைக்கு நிறைய முடி உடம்புல இருக்கும். அது வளர வளர முடி குறைஞ்சு போயிடும். யானை சூரிய வெப்பத்திலிருந்தும் கதிர்வீச்சிலிருந்தும் தப்பிக்க தன்னோட உடம்பு முழுக்க சேத்தையோ மண்ணையோ பூசிக்கும். தோலோட சென்சிட்டிவ் அதிகமா இருக்கிறதுனால பூச்சிகள்டேருந்தும் ஒட்டுண்ணிகள்டேருந்தும் தப்பிக்க குளிச்ச உடனே மண்ணை எடுத்து உடம்பு முழுக்க பூசிக்கும். யானையோட உடம்பு எடையை தாங்குற அளவுக்கு அதோட கால்கள் வலிமையா இருக்கும். அதோட கால் செங்குத்தா நேரா இருக்கிறதுனாலையும் அகலமா வட்டமா பறந்து இருக்கிறதுனாலையும் யானையால ரொம்ப நேரம் வரைக்கும் நிக்க முடியும். யானை நிக்கிறதுக்கு தசையோட வலிமை அதிகமா தேவையில்லை. ஆப்பிரிக்க யானைங்க காயம் பட்டாலோ நோய்வாய்ப்பட்டாலோ கொஞ்சமா இளைப்பாறும். மத்தபடி அந்த யானைகள் ஓய்வெடுக்கிறதே கிடையாது. ஆனா ஆசிய யானை அடிக்கடி உட்கார்ந்தோ படுத்தோ ஓய்வு எடுக்கும். இவ்வளவு பெரிய உருவமா இருந்தாலும் யானையால ரொம்ப சுலபமா நீந்த முடியும். தொடர்ந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நீந்த முடியும். செங்குத்தான பகுதிகளில் ஏறவும் இறங்கவும் இதால சுலபமா முடியும். யானையால குதிக்க முடியாது. ஆசிய யானைக்கு காது மடலோட மேல் பகுதி வெளிப்பக்கமா மடிஞ்சு இருக்கும். ஆப்பிரிக்க யானைக்கு காது மடல் உள்பக்கமா மடிஞ்சு சுருண்டு இருக்கும். யானையால ரொம்ப கூர்மையான சின்ன சத்தத்தை கூட கேட்க முடியும். அதோட மோப்ப சக்தியும் சிறப்பா இருக்கும். யானைக்கு கொஞ்சம் கிட்ட பார்வை, அதனால ரொம்ப தூரம் வரைக்கும் அதால பார்க்க முடியாது. அதனால அது தன்னோட காதையும் மோப்ப சக்தியும் தான் அதிகமா நம்பி இருக்கு. யானையோட கால்களால சின்ன அதிர்வை கூட உணர முடியும். ரொம்ப கம்மியான அதிர்வெண் கொண்ட ஒலியை கூட யானையோட காலாலையும் தும்பிக்கையாலையும் உணர முடியும். ஆண் யானைகள் அதிகமா தனியா தான் இருக்கும். ஆனா பெண் யானைகள் ஒரே குழுவா இருக்கும். தாய், மகள், அக்கா, தங்கைன்னு ஒரே கூட்டமா சேர்ந்து இருக்கும். இருந்தாலும் இனப்பெருக்கம் பண்ற காலகட்டத்துல இளம் பெண் யானைகள் தனியா சுத்தி திரியும். ஆண் யானைகள் தனியாவே இருக்கிறதுனால தான் காட்டுல அதிகமா ஒற்றை யானைகள் தென்படுது. பாலூட்டி இனத்திலேயே அதிகமான கர்ப்பகாலம் உள்ளது யானை மட்டும்தான். யானை இருபத்தி ரெண்டு மாசம் வரைக்கும் குட்டியை சுமக்கும். ஒரே ஒரு குட்டியை தான் போடும். ரெட்டை குட்டி பிறக்கிறது ரொம்பவே அரிது. குட்டி பிறக்கும் போதே நூறு கிலோ வரைக்கும் எடை இருக்கும். குட்டி பிறக்கும் போது மற்ற பெண் யானைகள் கூடவே இருந்து பிரசவம் பார்க்கும். பிறந்ததுக்கு அப்புறமும் யானை கூட்டமே சேர்ந்து அந்த குட்டிகளை பாதுகாத்து வளர்க்கும். குட்டி யானையோட தாய் செத்து போயிட்டா மற்ற யானைங்க சேர்ந்து அந்த குட்டியை காப்பாத்தி வளர்த்தணும்.
யானை அதோட தந்தத்துக்காகத்தான் அதிகமா வேட்டையாடப்படுது. யானையோட உருவம் பெருசா இருக்கிறதுனால அதால மறைஞ்சிக்கவும் முடியாது. அதோட இனப்பெருக்கமும் ரொம்பவே மெதுவா நடக்கும். இதனால வேட்டையாடும் போது சுலபமா இதோட எண்ணிக்கை குறையுது. ஆப்பிரிக்க யானைகள் தந்தத்துக்காகத்தான் அதிகமா வேட்டையாடப்படுது. அந்த ஆபத்தை அந்த யானைகள் உணர்ந்து அதோட சந்ததிக்கு அந்த பயத்தை கடத்துது. அதனால இப்போ ஆப்பிரிக்கால பிறக்கிற முப்பது சதவீத யானைக்கு தந்தமே இருக்கிறது இல்ல. தந்தத்தால தாண்டா என்ன கொல்றீங்க, அந்த தந்தமே எனக்கு தேவையில்லைன்னு பரிணாமத்துல மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே போனா எதிர்காலத்துல எந்த யானைக்கும் தந்தமே இருக்காது. உலகம் முழுக்க யானைக்கு மனித இனம்தான் எதிரி. பலவிதமா யானைய அழிவு பாதைக்கு மனிதன் கொண்டு போறான். யானைக்கு சொந்தமான காட்டை அழிச்சு விவசாயத்துக்கு, குடியிருப்புக்கு, ரோடு போடுறதுக்குன்னு எல்லாத்துக்கும் பயன்படுத்துறான். அதனால யானைக்கு தேவையான உணவும் இருப்பிடமும் போதுமானதா கிடைக்கிறது இல்லை. புலி, சிங்கம் மாதிரி மாமிச உண்ணிகள் அழிவாலையும் யானைகள் பாதிக்கப்படுது. மாமிச உண்ணி இல்லாததால காட்டுல மான், மாடு மாதிரி தாவர உண்ணிகள் அதிகமான அளவு பெருகி அது காட்டுல உள்ள தாவரங்களை சாப்பிட்டே அழிக்குது. இதனால ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பது கிலோவிலிருந்து இருநூத்தி எழுபது கிலோ உணவு சாப்பிடுற யானைக்கு உணவு பத்தாம போகுது. யானைகள் வாழ பெரிய காடுகள் தேவை. ஏன்னா யானைங்க ஒரு இடத்துல கூட்டமா புகுந்து அங்குள்ள மரம், செடி, கொடி எல்லாம் அழிச்சு சாப்பிட்டுட்டு வேற இடத்துக்கு போகும். அழிக்கப்பட்ட இடத்துல செடி, கொடி, மரம் எல்லாம் வளர்ந்த பிறகு திரும்பவும் அதே இடத்துக்கு வந்து உணவு தேடும். ஆனா மனிதன் காட்டை அழிக்கிறதுனால யானைக்கு காடு பத்தாம போகுது. சீக்கிரமாவே காட்டுல உள்ள உணவு கிடைக்காம போகுது. அதனால தான் வாழைத்தோப்பு, கரும்பு தோட்டம்னு யானை புகுந்து அழிக்க ஆரம்பிக்குது. யானை குட்டிகள் போதுமான அளவுக்கு முதிர்ச்சி அடைஞ்சுதான் பிறக்குது. பதினெட்டு மாசத்திலேயே முழு வளர்ச்சியும் அடைஞ்சிருந்தாலும் இருபத்தி ரெண்டு மாசத்துல தான் பிறக்குது. பிறந்த குட்டி இருபது நிமிஷத்திலேயே எழுந்து நடக்கும். யானைகள் அதுங்களுக்குள்ள தகவல் பரிமாற்றத்தை பல வழிகள்ல செய்யும். சின்ன சின்ன சத்தம் மூலமாகவும் பேசிக்கும். அதிகமான அளவு கம்யூனிகேஷன் தொடுதல் மூலமா தான் நடக்கும். தும்பிக்கையை ஒன்னோட ஒண்ணு உரசி அதோட அதிர்வுகள் மூலமா உணர்ச்சிகளை கடத்தும். பூனை மாதிரி புர் சவுண்டையும் லேசா போட்டு பேசிக்கும். ஒரு யானை தன்னோட உடம்புல ஒரு நாளைக்கு வெளிவிடுற மீத்தேன் வாயுவை வச்சு ஒரு எல்பிஜி காரை முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ஓட்ட முடியும். ஒரு யானை ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கும். அதோட தும்பிக்கையில மட்டுமே பத்து லிட்டர் தண்ணியை தேக்கி வைக்க முடியும். யானை தும்பிக்கையால தண்ணி குடிக்காது. அதுக்கு பதிலா ஒரு கிளாஸ் மாதிரி பயன்படுத்தும். தண்ணியை அதுல உறிஞ்சி தேக்கி வச்சு அதை வாயில பீச்சி அடிச்சுக்கும். தோராயமா ஐம்பதாயிரம் ஆசிய யானைகள் இப்போதைக்கு இருக்கு. இதுல பதிமூணாயிரம் யானைகள் மனிதனால வளர்க்கப்படுது. மிச்சம் இருக்கிற யானைகள் வனவிலங்கு காப்பகம் காட்டுலையும் வாழுது. மொத்தமா யானையோட வாயில இருபத்தி ஆறு பல் இருக்கு. தந்தத்தை தவிர அதோட வாயில நாலு கடவாய் பல் இருக்கு. அந்த ஒவ்வொரு கடவாய் பல்லும் மூணு கிலோ வரைக்கும் எடை இருக்கும். யானையோட குடல் அறுபது அடி நீளம் வரைக்கும் இருக்கும். இதோட இதயம் மட்டுமே இருபத்தி எட்டு கிலோ வரைக்கும் எடை இருக்கும். யானையால அறுபது கட்டளைகளுக்கும் மேல கத்துக்கிட்டு அதை சரியா புரிஞ்சு பின்பற்ற முடியும். யானையோட பிளிரல் நூத்தி இருபத்தி அஞ்சு டெசிபலுக்கு இருக்கும்.
பிளிரல் மட்டும் இல்லாம அதால கர்ஜனை, அழுகை, குரட்டை, குறைஞ்ச அதிர்வெண் கொண்ட ரிம்பிள்ஸ் மாதிரி பலவிதமான சத்தங்களை அதால எழுப்ப முடியும். யானைகள் ஒரு நாளைக்கு ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் தூங்கும். ஆனா காட்டு யானை அந்த அளவுக்கு தூங்குறது இல்ல, மூணுல இருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் தான் தூங்கும். இருந்தாலும் அந்த தூக்கமும் ஆழமான தூக்கமா இருக்கிறது இல்ல. அதுக்கு காரணம் காட்டோட சூழ்நிலை தான். காடுகள்ல செழிப்பா வளரக்கூடிய பெரிய மரங்களுக்கு போட்டியா இடம், சூரிய வெளிச்சம், தண்ணி எல்லாத்தையும் சின்ன சின்ன தாவரங்கள் எடுத்துக்கும். அப்படிப்பட்ட தாவரங்கள் எல்லாத்தையும் யானைகள் சாப்பிடும். இதனால பெரிய மரங்கள் செழிப்பா வளர இது உதவும். சூரிய வெளிச்சமே புக முடியாத அடர்ந்த காட்டுல கூட யானைகளோட நடமாட்டத்தால வெளிச்சம் கிடைச்சி சில புது தாவரங்கள் வளர முடியும். இது மட்டும் இல்லாம பழங்கள், காய்களை சாப்பிட்டு அதோட விதைகளை காடு முழுக்க பரவவும் யானைகள் உதவுது. அதனால தான் காட்டோட விவசாயின்னு யானைய சொல்றாங்க. அடர்ந்த காடுகள்ல யானை புகுந்து போகும்போது புதுசு புதுசா பாதைகள் உருவாகும். இந்த பாதைகள் மற்ற சின்ன சின்ன உயிரினங்களுக்கு, விலங்குகளுக்கு காட்டுக்குள்ள போய் வர வழியா மாறுது. காட்டு மண்ணில் கார்பனோட டெபாசிட் அதிகமாக யானைகள் முக்கிய பங்கு வகிக்குது. யானையோட சாணம் மூலமாகவும் யானை அழிச்சு சாப்பிட்டு போட்ட மிச்சமுள்ள தாவரங்கள் மூலமாகவும் மண்ணில் கார்பனோட அளவு அதிகரிக்குது. கடுமையான வறட்சி காலங்கள்ல தண்ணியை தேடி யானைகள் குழி தோண்டும். ஆற்று படுகையில இல்லனா ஏற்கனவே தண்ணி இருந்த பகுதிகளில் குழியை தோண்டும். தன்னோட கால், தும்பிக்கை, தந்தம்னு எல்லாத்தையும் பயன்படுத்தி கடுமையா தோண்டும். சுத்தமான தண்ணி தேவையான அளவுக்கு கிடைக்கிற வரைக்கும் விடாது. எல்லா யானைகளும் பயன்படுத்தியது போக மீதம் இருக்கிற தண்ணியை புலி, சிங்கம், மான்னு எல்லா வகையான விலங்குகளும் பயன்படுத்திக்கும். யானையால பதினாலு ஹெர்ட்ஸ் சவுண்டு கூட கேட்க முடியும். மனிதனால இருபது ஹெர்ட்ஸுக்கு கீழே கேட்க முடியாது. இதனால யானை ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல உள்ள சத்தத்தை கூட தெளிவா கேட்கும். யானையால தூரத்துல உள்ள நீர்நிலைய தன்னோட தும்பிக்கையால உணர முடியும். இருபது கிலோமீட்டர் தூரத்துல ஒரு நீர் ஆதாரம் இருந்தாலும் அதை சரியா கண்டுபிடிச்சு தேடி போகும். காட்டு யானைகள் ஆதி காலத்திலிருந்தே மனிதனால பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு. சங்ககால இலக்கியங்கள்ல யானை படையே இருந்ததுக்கு ஆதாரங்கள் இருக்கு. யானைய மனிதன் பழக்க பல டெக்னிக் இருக்கு. குட்டி யானைய அதோட கூட்டத்திலிருந்து பிரிச்சு கொண்டு வருவாங்க. அதை சாப்பாடு போடாம கட்டி வச்சு அடிச்சு கொடுமைப்படுத்துவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் புதுசா ஒரு மனிதர் வருவார். அவர் அந்த யானைக்கு சாப்பாடு கொடுத்து கட்டை அவிழ்த்து விட்டு அரவணைப்பாரு. யானையும் தன்னை காப்பாத்தின கடவுளா நினைச்சு நன்றியோட அவர் கூட பழகும். அடுத்ததா ஒரு குழியில யானையை விழ வச்சு ஏற்கனவே பழகுன யானையோட உதவியால காப்பாத்துற மாதிரி நம்ப வைப்பாங்க. இது தவிர கும்கி யானைகளை சுத்தி வச்சு புது யானையை மிரட்டி அடிச்சு பழக்கிற முறையும் இருக்கு. யானை பொதுவா இரக்க குணம் நிறைய உள்ள மிருகம். யானையோட ஞாபக சக்தியும் நன்றி உணர்ச்சியையும் மனிதன் தன்னோட சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறான். நினைச்சு பார்த்தா கொடூரமான மிருகம் மனிதன் தான்.
இனப்பெருக்க காலகட்டத்தில் ஆண் யானைக்கு டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் அதிகமாக சுரக்கும். பெண் யானைகளுக்கு ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக சுரக்கும். இந்த நேரத்துல தான் ஆண் யானைக்கு மதம் பிடிக்கும். யானையோட காதுக்கும் கண்ணுக்கும் இடையில உள்ள துளையில தான் இந்த மஸ்து நீர் வடியும். ஆண் யானைக்கு மஸ்து வந்தா பாக்குறதுக்கே ஆக்ரோஷமா இருக்கும். மதக்கண் வீங்கி நீர் வடியும். ஆணுறுப்பு அடிக்கடி கீழே இறங்கும். அதிலிருந்து சொட்டு சொட்டா சிறுநீர் வடியும். இந்த நேரத்துல பெண் துணையை தேடிக்கிட்டே இருக்கும். காட்டுல உள்ள யானை தன்னோட பலத்தை காட்ட மற்ற ஆண் யானைகளோட சண்டை போடும். அதை பார்த்தாலே அதுக்கு மஸ்து உருவாகி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். பொதுவா ஆரோக்கியமான ஆண் யானைக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை மஸ்து வரும். ஒரு சில யானையோட உணவு முறையை பொறுத்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை கூட மஸ்து உருவாக வாய்ப்பு இருக்கு. சில பலவீனமான நோயாளி யானைக்கு மஸ்தே உருவாகாம போக கூட வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு யானையோட ஆரோக்கியத்தை பொறுத்து பதினஞ்சு நாள்ல இருந்து மூணு மாசம் வரைக்கும் கூட மஸ்து இருக்கும். கோயில்கள்ல பெரும்பாலும் பெண் யானைகள் தான் வளர்க்கப்படுது. பெண் யானைக்கு மதம் பிடிக்காது. இருந்தாலும் மஸ்து நேரத்துல கொஞ்சம் பதட்டமா இருக்கும். கருமுட்டை உருவாகிற நேரத்துல அதோட உடம்பு ரொம்ப பலவீனமா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட லேசா கோவப்படும். இருந்தாலும் ஆண் யானை அளவுக்கு ஆக்ரோஷமா நடக்காது. மதம் பிடிச்ச ஆண் யானை கையில மனிதன் கிடைச்சா சக்கையா பிழிஞ்சு எடுத்துரும். இறந்த உடலை கூட விடாம போட்டு புரட்டி எடுக்கும். ஆனா பெண் யானை மதநீர் வடியும் போது மனிதனால கோவப்படுத்தப்பட்டா தும்பிக்கையால லேசா முட்டி தள்ளும், இல்லனா காலால லேசா எட்டி உதைக்கும். காட்டு யானைகள் மனிதனை தாக்க பல காரணங்கள் இருக்கு. கூட்டத்தோட வாழக்கூடிய யானைகள் மனிதனை பார்த்தாலே தாக்காது. ஆனா ஒற்றை காட்டு யானை மனிதனை பார்க்கும்போது தற்காப்புக்காக தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கு. குட்டிகளோட உள்ள பெண் யானை தன்னோட குட்டிக்கு அச்சுறுத்தலா உணர்ந்தா மனிதனை தாக்கும். ஒரு சில இடங்கள்ல மனிதன் யானைக்கு சொந்தமான காட்டை அழிச்சு பாழ்படுத்தி ஆக்கிரமிச்சு யானைக்கு அது பாதிப்பா இருந்தா அங்க வாழக்கூடிய யானைகள் மனித உருவத்தை பார்த்தாலே கடுப்பாகி போட்டு சாத்த வாய்ப்பு இருக்கு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்ப நீ வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற?
மற்றபடி யானை சாதுவான விலங்கு. அது ஆபத்தை உணராத வரைக்கும் யாரையுமே தாக்காது. வளர்ப்பு யானைகள் மனிதனை தாக்குறதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், மனிதனோட பேராசை, மூட நம்பிக்கை. காட்டுல பல மைல் தூரம் நடந்து திரிஞ்சு சுதந்திரமா சுத்தின யானைய நாலு செவுத்துக்குள்ள சின்ன யானை கொட்டகையில காலை கட்டி போட்டு அசைய கூட விடாம மனிதன் வச்சிருக்கான். கூட்டமா வாழ்ந்த யானையை கொண்டு வந்து தனிமையில வச்சு அதோட இனத்தையே பார்க்க விடாம கொடுமை பண்றாங்க. காட்டுல விதவிதமா செடி கொடி காய் கனி கரும்பு மூங்கில்னு தேவைக்கு ஏத்த மாதிரி சாப்பிடுற யானையை கொண்டு வந்து கட்டி போட்டு கவளம், கரும்பு சக்கை, பொங்கல், புளியதரைன்னு ஒரே மாதிரி உணவு கொடுத்து சலிப்படைய வைக்கிறான் மனிதன். வெட்ட வெளியில மண் தரையில படுத்து உருண்டு கிடந்த யானைய சிமெண்ட் தரையில மணிக்கணக்கா நிக்க வச்சா அது என்ன செய்யும்? மனிதன் மாதிரியே யானைக்கும் வெவ்வேறு குணங்கள் உண்டு. ஒவ்வொரு யானையும் ஒவ்வொரு குணத்தோட இருக்கும். எப்போதுமே சாந்தமான மனிதன் மாதிரி சாந்தமான யானையும் உண்டு. அதே போல சிடுமூஞ்சி மனிதன மாதிரி தொட்டதுக்கெல்லாம் கோவப்படுற யானையும் இருக்கு. அதனால தான் ஒரு சில யானைகள் எவ்வளவு தொந்தரவு பண்ணாலும் பொறுத்துக்கிட்டு பொழைச்சு போன்னு விட்டுடுது.
ஒரு சில யானைகள் திடீர்னு கோவப்படுது. தனக்கு பழக்கமில்லாத நபரோட தொடுதல், வாசனை, வெளிச்சம், சின்ன சத்தம்னு எது வேணாலும் யானையை திடீர்னு கோவப்படுத்திடும். சில யானைக்கு பாகனம் தவிர வேற யார் தொட்டாலுமே பிடிக்காது. செல்ஃபி எடுக்கும்போது போன்ல வர கிளிக் சத்தம், பிளாஷ் வெளிச்சம் கூட யானையை எரிச்சல் அடைய வைக்கும். யானையோட உடம்ப லேசா தட்டுனாலும் நம்மளை அடிக்கிறாங்கன்னு அதோட எச்சரிக்கை உணர்வு தூண்டப்பட்டு உடனே கோவத்தை காட்டிடும். இப்படி கோயில்ல யானைகள் கோவப்பட்டு தாக்குனாலும் அடுத்த நிமிஷமே கோவம் குறைஞ்சி நார்மல் ஆயிடும். அந்த நேரத்துக்கு ஏதோ ஒரு பதட்டத்துல எரிச்சலாகி பக்கத்துல உள்ளவங்களை போட்டு தாக்குது. சமீபத்துல திருச்செந்தூர் யானை தெய்வானையும் இதே மாதிரி ஏதோ ஒரு வேகத்துல கோவப்பட்டு ரெண்டு பேரை கொன்னு இருக்கு. அடுத்த நிமிஷமே நார்மலாகி பாகனை பார்த்து கண்ணீர் விட்டுது. இதே மாதிரி சமயபுரம் கோயில் யானை மசினியும் தன்னோட பாகனை தாக்கி கொன்னுடுச்சு. அடுத்த ரெண்டே நிமிஷத்துல டாக்டர் மனோகரன் மசினி கிட்ட நெருக்கமா போய் கொய்யா பழம் கொடுத்தாரு. அது அவரை எதுவுமே பண்ணாம சாந்தமா வாங்கி சாப்பிட்டது. கேரளாவில தான் அதிகமான பாகன்கள் கொல்லப்படுறதும் பொதுமக்கள் தாக்கப்பட்டு கொல்லப்படுறதும் நடக்குது. இதுக்கு காரணம் கேரளாவில் அதிக அளவு ஆண் யானைகள் தான் வளர்க்கப்படுது. ஆண் யானைகள் பெரிய தந்தத்தோட கம்பீரமா பெருசா இருக்கிறதுனாலையும் அங்க ஆண் யானைக்கு அதிகமான கட்டணம் வசூலிக்கப்படுறதுனாலையும் அதிகமான ஆண் யானைகள் அங்க வளர்க்கப்படுது. ஒரு திருவிழா பண்டிகை காலகட்டத்துல இந்த யானைகள் ஓய்வே இல்லாம வேலை வாங்கப்படுது. பல மணி நேரம் நிக்க வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம சுத்தி உள்ள சத்தம், கூட்டம்னு அந்த யானையோட சூழ்நிலையும் அதோட கோவத்தை தூண்டிவிட காரணமா அமையுது. உணவு பற்றாக்குறை, ஸ்ட்ரெஸ்ன்னு பல காரணத்தினால இது கோவப்படுது. இப்படி யானைக்கு கோபம் வரும்போது முதல்ல கட்டளைக்கு கீழ்ப்படியாம முரண்டு பிடிக்கும். அனுபவமுள்ள பாகனா இருந்தா யானை கோபமா இருக்கிறத முன்னாலேயே கண்டுபிடிச்சு அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துப்பார். ஏன்னா யானை கோவப்பட்டா முதல்ல தலைமை பாகனைத்தான் தாக்கும். அதனால தான் யானைக்கு மதம் பிடிக்கும் போது தலைமை பாகன் யானை கண்ணிலேயே படமாட்டார். ஆண் யானைக்கு மதம் பிடிக்கும் போது அது இதுவரைக்கும் வாங்கின அடியையும் வலியையும் ஞாபகம் வச்சு பாகனைத்தான் தேடும். புலி, சிங்கம் மாதிரி மாமிச உண்ணிகளுக்கு நகம், பல், வேகம்னு மற்ற உயிரினத்தை கொல்ல இயற்கையாகவே உடல் உறுப்புகள் இருக்கும். சின்ன புழு, பூச்சி, தவளைக்கு கூட தன்னை ஆபத்திலிருந்து காப்பாத்திக்க உடம்புல விஷம் இருக்கும். ஆனா யானைக்கு இயற்கையா வேற ஒரு உயிரை கொல்ல எந்த ஒரு உடல் உறுப்பும் கிடையாது. ஏன்னா யானை சாதுவான இரக்க குணமுள்ள விலங்கு. தனக்கு ஆபத்து வரும்போது தற்காத்துக்க முன்னங்கால், தும்பிக்கை, தந்தத்தை பயன்படுத்தி தன்னை பாதுகாத்துக்கும். அப்படிப்பட்ட யானையையும் மனிதன் கோவப்படுத்தி கொலை செய்ய வைக்கிறான். கோயில்ல ஒரு யானையை வச்சே நம்மால சமாளிக்க முடியல. ஆனா சோழர்கள் அறுபதாயிரம் யானையை வச்சு ஒரு படையவே உருவாக்கி எதிரிகளை நடுங்க வச்சிருக்காங்க. ஒவ்வொரு யானையும் எட்டடி உயரத்துக்கு மேல இருந்திருக்கு. யானையோட தந்தத்துல கத்தி இல்லைன்னா கூர்மையான கிம்பூரியை கட்டிவிட்டு யானைக்கு அடிபடாத மாதிரி கவசங்களை போட்டுவிட்டு அதோட முதுகுல அம்பாரி கட்டி அதுல வீரர்கள் உட்கார்ந்திருப்பாங்க. போர் நடக்கும்போது யானைக்கு மதம் பிடிக்க வச்சு வெறியேத்தி விட்டு தாக்க வைப்பாங்க. அம்பாரி மேல இருந்து வீரர்கள் அம்பு ஈட்டிய எரிஞ்சு தூரத்துல உள்ள எதிரிகளை அடிப்பாங்க. யானை ஒரே நேரத்துல நூத்துக்கணக்கான எதிரிகளை அடிச்சு காலி பண்ணும். எதிரியோட கோட்டையை தாக்கி உடைக்க அதிகமான அளவுல யானைகள் தான் பயன்பட்டிருக்கு.
தரை வழியால் பயணம் பண்ணி போர் புரியும் போது யானை படையை சுலபமாக பயன்படுத்த முடியும். யானையை நடக்க வச்சு அழைச்சிக்கிட்டு போவாங்க. அந்த காலத்தில் நிறைய காடுகள் இருக்கும். அதனால யானைக்கு உணவு தட்டுப்பாடு தரையில இருக்காது. ஆனால் சோழர்கள் யானையை கடல் கடந்து கொண்டு போய் போர் நடத்தியிருக்காங்க. யானையோட கடல் பயணத்துக்கு திரிசடைன்னு சொல்லப்படுற பெரிய வகை கப்பல் பயன்படுத்தப்பட்டது. இந்த திரிசடை தான் சோழர்கள்ட்ட இருந்த அதிக பாரம் தாங்கக்கூடிய கப்பல். இந்த கப்பல்ல போகும்போது மனிதனுக்கே சீ சிக்னஸ் வரும். அப்படி இருக்கும்போது யானைக்கு உடல்நிலை சரியில்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம பயணம் பண்ணும்போது யானைக்கு மதம் பிடிச்சா மொத்த கப்பலும் வீரர்களும் அழிஞ்சு போக வாய்ப்பு இருக்கு. அதனால அதுக்கேற்ற ட்ரைனிங் கொடுத்து யானைக்கு போதுமான உணவை எடுத்துக்கிட்டு ஒரு சில யானைக்கு மயக்கம் மருந்தை கொடுத்து மயக்கத்திலேயே பயணத்தை முடிச்சிருவாங்க. கரை சேர்ந்ததும் மயக்கம் தெளிஞ்சதும் யானையை தரையில நடக்க வச்சு போருக்கு அழைச்சிட்டு போவாங்க. யானையை முதன் முதலா போர்ல பயன்படுத்தினவன் தமிழன்தான். கடைசியா தாய்லாந்தில் உள்ள சயாம் நாட்டு மன்னர் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணுல கம்போடியாவோட நடந்த போர்ல யானையை பயன்படுத்தினார். யானை வேழம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், அத்தினி, அத்தி, அரசுவா, அல்லியன், ஆம்பல், ஆனைன்னு சங்க இலக்கியத்துல நூத்தி எழுபது பேருக்கு மேல யானைக்கு இருக்கு. எங்க ஊர் யானையோட பேரு அவையாம்பிகை. உங்க ஊர் யானையோட பேரை கமெண்ட்ல சொல்லுங்க. சுதந்திரமா காட்டுல வாழ வேண்டிய வனவிலங்க கட்டி வச்சு பிச்சை எடுக்க விட்டு ஆசீர்வாதம் பண்ண சொன்னா அது ஆசீர்வாதம் பண்ணுமா இல்ல சாபம் இடுமா? இவ்வளோ தான் இந்த வீடியோ. வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட வரேன். நன்றி.